குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்த அன்பர்களின் எண்கணித ஜோதிடத்தில் பொது பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது இந்த எண்களை பொறுத்தவரை சனீஸ்வர பகவானின் ஆளுமையும் ஆதிக்கமும் நிறைந்த எண்கள். சனீஸ்வர பகவான் சொன்ன உடனே நமக்கெல்லாம் ஒரு சின்ன பயம் இயல்பாகவே நம்மக்கிட்ட இருக்குது. அது அப்படியே நம்ம பழகிட்டோம். இவரை போல ஒரு அற்புதமான கிரகம் நவகோள்களில் எவரும் இல்லை அப்படிங்கிறது எனது தனிப்பட்ட கருத்து. காரணம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பூலோகத்தில் இருக்கின்ற அத்தனை ஜீவன்களுக்கும் ஒரு பணியை கொடுத்து அந்த பணியின் மூலம் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து அதில் அவர்கள் எத்தகைய நிலையில் உள்ளார்கள், எத்தகைய நிலையில் செயல்படுகிறார்கள் என்கின்ற ஒரு கணிதத்தை கணித்து அதற்கு தக்கவாறு அதன் பலாபலன்களை உடனடியாக வழங்குவதில் இவருக்கு நிகர் இவரே. ஆக இவரை பொறுத்தவரையிலும் நீதி, நேர்மை, தர்மம் இதனுடைய மூலக்கூறு யார் அப்படின்னாக்கா இவர் தான். இதில் இருந்து விலகாதீங்க அப்படிங்கிறது தான் இவருடைய மிகப்பெரிய தத்துவார்த்தமாக இருக்கின்றது. உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வர பகவானின் நிலையை பொறுத்து பலாபலன்கள் மாறுபடும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பொதுவாக எந்த ஒரு கிரகமும் நல்ல வலிமை பெறணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்ற ஒரு விதி. ஆனால் சனீஸ்வர பகவானை பொறுத்த மட்டும் ஒரு ஜாதகத்தில் பலவீனப்பட்டு சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டு இருக்கின்ற அந்த ஒரு நிலைமை ஒரு அற்புதமான நிலைமையாக காணப்படுகின்றது. உதாரணமாக மேஷத்தில் சனீஸ்வர பகவானை வச்சுங்க, அதற்கு திரிகோண ராசியான தனுசுல குரு பகவானை வச்சுருங்க. இப்போது குரு பகவானின் பார்வை பலவீனப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு கிடைக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஆட்சி பெற்ற குரு பகவானின் பார்வையாக கிடைக்கின்றது. ஆக இது போன்று சனீஸ்வர பகவான் பலவீனப்பட்டு ஒரு சுபகிரகத்தின் தொடர்பில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலை. இப்படி இருக்க பெற்ற அன்பர்கள் ரொம்ப அதிகமாக வந்து உடல் உழைப்பு போடுறதில்ல. நல்ல பொருளாதார சேர்க்கையில் இருக்கிறாங்க. நல்ல ஒரு கௌரவமான தொழில் செய்கிறாங்க. இவங்களுக்கு கீழே ஒரு 4-5 பேர் வேலை செய்கிற நிலைப்பாட்டில் இருக்காங்க. ஒரு நல்ல உயர் பதவி அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்களுடைய அமைப்பு ஒரு உயர்வான நிலையில் இருக்குது. பொருளாதாரத்துலேயும் சரி, வசதி வாய்ப்புகள்லையும் சரி, அந்த ஜீவனத்துலேயும் சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அதனால் வந்து சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறாருன்னு ஒரு பார்வை பார்த்து விடுங்க. சரிங்களா? இவங்களை பொறுத்தவரையிலும் உணவு உபசரிப்பு அப்படிங்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தாங்க. அதாவது வந்து யாரை வந்து இவங்க பார்த்தாலும் முதல்ல கேட்குற விஷயம் சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. காரணம், சனீஸ்வர பகவான் தான் இந்த பூலோகத்தில் இருக்கின்ற அத்தனை ஜீவராசிகளுக்கும் அந்த ஒரு வேலையை கொடுத்து அதன் மூலம் வந்து ஜீவனத்தை கொடுக்குறவர். ஆக படியளக்கும் பரந்தாமன் அப்படின்னு சொல்லிட்டு கூட இவரை வந்து நம்ம வந்து சொல்லலாம். சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அந்த வகையில் வந்து இவங்க வந்து இந்த ஆளுமையை பெற்றவர்கள், சனீஸ்வர பகவானின் ஆளுமையை பெற்றவர்கள். முதல்ல கேட்குற விஷயம் யாரை பார்த்தாலும் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறது தான். சாப்பாடு அப்படி இல்லை, நான் சாப்பிட்லன்னு யாருன்னா பதில் சொன்னல அப்படின்னாக்கா இவங்கக்கிட்ட இருக்கிற சாப்பாட்டை எடுத்து உடனடியாக கொடுத்துருவாங்க. தான் சாப்பிடலை அப்படின்னாலும் பரவாயில்ல, அவங்க சாப்பிடணும், கேட்டவங்க சாப்பிடணும், பசித்தவங்க சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை உள்ளவர்கள். அந்த உணவு உபசரிப்பு அப்படிங்கிறதுல பார்த்து பார்த்து செய்வாங்க. எதெல்லாம் தேவையோ அதை மட்டும் கேட்டு செய்வாங்க, வீணாக்க மாட்டாங்க. அதாவது வந்து இப்போது எனக்கு சாப்பாடு வேணும்னும் போது எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை தான் சிந்திப்பாங்க. அதை பார்த்து பார்த்து செய்கிறவங்கள இவங்க வந்து முதன்மையான அன்பர்களாக இருக்கிறாங்க. நன்றி மறவாதவர்களாக இருக்கின்றார்கள். நன்றி மறவாதவர்கள் அப்படின்னாக்கா இந்த ஆளுமையில், இந்த சனீஸ்வர பகவானின் ஆளுமையில் பிறந்த அன்பர்களுக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறம்போது அவங்களுக்கு ஒரு வழியை காட்டிவிட்டு அவங்களோட பிரச்சனையிலேருந்து வெளியேற்றி விட்டவர்களை அவர்களுக்கு ஆயுள் இருக்கிறவரெல்லாம் அவங்க வந்து மறக்கறதில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இவங்ககிட்ட உண்டு. பாதத்தை பார்த்து நடக்கிற அன்பர்களாக இருக்கின்றார்கள். அதாவது வந்து குனிந்த தலை நிமிர மாட்டாங்க. குனிஞ்ச தலை நிமிராமல் நடந்து போயிட்டுருப்பாங்க. எதிரில் யார் வராங்க யார் போகிறாங்கன்னு இவங்களுக்கு தெரியறதில்ல. அப்படியே தெரிந்தவர்கள் யாராலும் வந்தாலும் அந்த பயணிக்கின்ற பொழுது அதை வந்து சிந்திப்பதில்லை, அவங்கள வந்து கண்டுக்கிறதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இவங்களுக்கு வந்து தப்பு பண்ணுறது அப்படின்னாக்கா அதை வந்து பிடிக்கிறதில்ல, தப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருக்கிறாங்க. தன்னோடு பழகுபவர்களும் தன்னை சுற்றி இருப்பவர்களும் தனது உறவினர்களும் அப்படி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதாவது வந்து தப்பு செஞ்சிட்டா இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டிடுறாங்க. அவங்க உயர்ந்தவர்களா அல்லது வந்து உயர் பதவியில் இருக்கிறவங்களா அப்படிங்களாம் இவங்க யோசிக்கிறதில்ல. ஸோ அதனால் வந்து அதை தப்பை வந்து சுட்டி காட்டிட்டு, நீ தப்பு செஞ்சிட்ட இது தப்பு அப்படின்னு சுட்டி காட்டிட்டு அவங்கக்கிட்ட வந்து இவங்க வந்து விரோதமாயிடுறாங்க. அதனால் வந்து இவங்க வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வந்து கெட்ட பெயர் எடுத்துவிடும் அன்பர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கடினமான உழைப்பாளிகளாக பலர் இருக்கின்றார்கள். அதாவது வந்து சனீஸ்வர பகவானை பொறுத்தவரையிலும் நேரடி வலு பெற்று இருப்பவர்கள் நல்ல கடினமான உழைப்பாளிகளாக இருக்கிறாங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் அவங்கக்கிட்ட வந்து ஸ்கோப் இல்லை. ஒரு கிரகம் வலிமை அடைந்தும் அந்த கிரகத்தினால் வந்து ஒரு பெரிய ஸ்கோப் இல்லாத ஒரு அமைப்பு, ஒரு உயர்நிலை இல்லாத ஒரு அமைப்புன்னு சொன்னோம்னா இந்த அமைப்பை தான் சொல்லணும். ஆனால் நல்லா உழைக்கிறாங்க, உழைக்கிறதுக்கு அஞ்ச மாட்டேன்றாங்க. சரிங்களா? இது போன்ற ஒரு நிலைப்பாடுகள். குளிர்ச்சியான தேக அமைப்பை பெற்றவர்களாக இவங்க வந்து இருக்கின்றார்கள். மற்றவர்கள் செய்ய தயங்குகின்ற எந்த ஒரு பணியையும் இவங்க வந்து அசால்ட்டாக செஞ்சு முடிக்கிற அமைப்பினராக இவங்க வந்து இருக்கிறாங்க. சனீஸ்வர பகவானின் இந்த பிறவி எண்ணோட எந்த எண் வந்து கூட்டு எண்ணாக வருகின்றதுன்னு பாருங்கள். உதாரணமாக சனீஸ்வர பகவானின் எண்ணான ஒரு 17 பிறந்த இவருக்கு கூட்டு எண்ணாக வந்து சுக்கிர பகவான் வருதுன்னு வச்சுங்க. அந்த சுக்கிர பகவானின் பணிகள் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஜீவனாம்சமாக கிடைக்கிது. அந்த சுக்கிர பகவானின் உபாதைகள் தான் வந்து இவங்களுக்கு வந்து உடல் உபாதைகளாக வருது. அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். ஒரு 26 தேதியில் பிறந்திருக்காரு. இவருடைய பிறவி எண் வந்து 8. விதி எண், அதாவது வந்து கூட்டு எண் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு 2ஆக வந்துடுதுன்னு வச்சுக்குவோம். இப்போது சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து தான் இவங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மன அழுத்தம் உடையவர்களாக இவங்க வந்து இருப்பாங்க. இவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நீர் சார்ந்த தொந்தரவுகள், குறிப்பாக வந்து ஜலதோஷம், வீசிங், சளி, இப்படி நீர் சார்ந்த தொந்தரவுகள் இவங்ககிட்ட இருக்கும். சந்திரன் அப்படிங்கிறது பயண கிரகம், பயணம் சார்ந்த தொழில்கள் இருக்கும். சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு உணவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், உணவு சார்ந்த தொழில்கள் இருக்கும். சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கற்பனை திறன், கற்பனைக்கு உள்ள கிரகம். அதனால் வந்து எழுத்து, கதை, கவிதை அது போன்ற துறைகளை வேலையை தேடுவாங்க. சந்திர பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கலைக்கு சொந்தக்காரர், கலை சார்ந்த துறைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். செவிலியர் போன்ற துறைகளை சொல்லலாம். இப்படி இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொன்னது. ஆக சனீஸ்வர பகவானோட எந்த ஒரு கிரகம் கூடுகின்றதோ அந்த கிரகத்தின் தன்மையில் ஜீவனம் அமைகின்றது, அந்த கிரகத்தின் தன்மையில் உபாதைகள், உடல் உபாதைகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. தான தர்ம சிந்தனை உங்ககிட்ட அதிகம் உண்டு. அதாவது வந்து தான தர்மம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, நம்மக்கிட்ட இருக்கிறத வந்து கேட்டால் கொடுத்துருவோம், அதுதானுங்களே. அந்த வகையில் வந்து இவங்கக்கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா, இவங்கக்கிட்ட அவங்க எதிர்பார்க்கறது இல்லை, இவங்களால் வந்து அதை செய்ய முடியல அல்லது கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது, நீங்கள் இந்த நபரை போயிட்டு பாருங்கள், இவர் உங்களுக்கு உதவி செய்வார், இந்த இடத்துக்கு போங்க, இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட இல்லை, இவங்கக்கிட்ட முடியலை அப்படின்னாலும் அதற்கு என்ன சொல்யூஷனோ அதை வந்து இவங்க வந்து சொல்லி அந்த இடத்துக்கு அந்த நபரை பார்க்க சொல்லி அப்படி ஒரு வழிகாட்டுதலை வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. அப்படியான ஒரு தன்மையில் இவர்கள் இருக்கின்றார்கள். வெகு நாட்களாக ஒரு விஷயம் வந்து நிறைவேறாமலே இருக்குது, கைகூடாமலே இருக்குது அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இவங்கக்கிட்ட வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இது என்னவோ கை கூடவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னாக்கா, இந்த சனீஸ்வர பகவானின் ஆளுமையில் பிறந்தவர்கள் அப்படியா, சரி ஓகே, கவலைப்படாத, ஒரு 2 மாதத்தில் உனக்கு வந்து ரிலீஃப் கிடச்சிடும், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த வேலை அமைஞ்சிடும், அல்லது நீங்கள் எதிர்பார்த்த அந்த சுப நிகழ்வு நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாயை திறந்து சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த விஷயம் வந்து பட்டுன்னு வந்து பழித்து விடும் அல்லது சிறப்பாக வந்து நடந்து விடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன் என்ன ரீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, இது வந்து சனீஸ்வர பகவானே நேரில் போயிட்டு பார்க்கறதுக்கு சமமாகி போகுது. ஒரு தாமதப்பட்டு தடங்கள் ஏற்பட்டு தடை ஏற்பட்டு வருந்தி இருக்கின்ற ஒரு செயலானது சனீஸ்வர பகவானின் ஆளுமையில் பிறந்த அன்பர்களிடம் போயிட்டு நம்மளுடைய வருத்தத்தை சொல்லும் பொழுது அவங்க அந்த தடை தாமதங்களுக்கு விலக்கு அளிக்கின்றார்கள். அவங்க வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்துட்டுச்சு அப்படின்னாக்கா, இனி நடந்துடும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, இனி உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இது கைகூடிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா அது 100% சக்ஸஸ் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான எண், அற்புதமான ஒரு கிரகம் சனீஸ்வர பகவான். இவரை பற்றியோ அல்லது வந்து இவரை நினைத்தோ நம்ம வந்து பயம் கொள்ள தேவையில்லை. மாறாக இவருக்கு பிடிக்காத விஷயங்களை நாம் வந்து கையில் எடுக்கக்கூடாது. பிடிக்காத விஷயங்கள் அப்படின்னாக்கா காக்கா பிடிக்கக்கூடாது. பொதுவாகவே வந்து போலித்தனம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். காக்கா பிடிக்கக்கூடாது அப்படின்றத விட போலித்தனம் இருக்கக்கூடாது, உண்மை இருக்கணும், நல்ல சிந்தனை இருக்கணும். இதுதான் வந்து அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்துட்டோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு சனீஸ்வர பகவான் ஒரு கை குழந்தையாக மாறிவிடுகிறார். இவர்கள் கேட்பதையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கின்றார். அதாவது வந்து அந்த கை குழந்தை எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும், எதை சொன்னாலும் கேட்கும். அப்படியான ஒரு நிலைப்பாட்டில் சனீஸ்வர பகவான் வந்து விடுகின்றார். ஆக நாம் உண்மையாக இருந்தால் அனைத்தும் சிறப்பு அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு சிறந்த உதாரணம். சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள், வணக்கம்.